ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி பசங்களை ஸ்கூலுக்கு விட போகும்போதே இந்த செம்பருத்தி செடியில் நிறைய பூ இருந்துச்சு. தம்பி வந்துட்டு அதை வீடியோ எடுத்தான். அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் ரூமெல்லாம் ஒரே இருட்டாக இருந்துச்சு. பசங்களை ஏற்றி விட்டுட்டு நேற்று ஒரு கவிதை படித்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அதில் என்னென்னா, ஸ்நேகன் இருக்கார் இல்லையா கவிஞர், அவர் வந்து கனிகாவுக்கு பாருங்கள் ஏழு மணி ஏழே கால் இப்போ மணி, இப்போ வந்துட்டு இந்த டைம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இருட்டாக அடுப்பாங்கிற. ஓகே, விளக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். விளக்கெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மணி பிளான்ட் ஒன்று கட் பண்ணேன், ஒரு சின்ன பவுலில் வைக்கலான்னு. சரி, அதெல்லாம் நாளைக்கு நல்லா டெக்கரேட் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு காஃபி குடிக்கலான்ட்டு. அது என்ன கவிதைன்னு அவங்க சொன்னாங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது எனக்கு. யாரோ நீ யாரோ நான், ஏனோ சந்தித்தோம் ஏனோ சம்மதித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ நம்மை ஏற்றது, என்ன உறவா உறவோ இருந்துவிட்டு போகட்டும், அருகில் அருகில் இருந்தால் அரவணைத்து சொல்லியிருப்பேன், தொலைவில் இருக்கிறாய் தூது அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாராம் கன்னிகாவுக்கு, அவங்க ஒய்ஃபுக்கு லவ் பண்ணும்போது அவங்க பர்த்டேக்கு. ஸோ அந்த அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோடய ஃபேஸ்புக்கில் கூட அதை தான் வந்துட்டு ஒரு நாலு சென்டென்ஸ் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த மணி பிளான்ட் வந்துட்டு நானும் கவிதை எழுதுவேன், அப்பப்போ எழுதி உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஏன்னா நான் பிகாம் படிக்கும்போது மேகசினில் என்னோடய கவிதையெல்லாம் வந்திருக்கு, நான் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ நான் அதெல்லாம் ஒன்று ஒன்று அப்பப்போ சொல்கிறேன். ஓகே, கவிதை எழுதுவேன், கதை எழுதுவேன், எல்லாமே தெரியும். பட்டு எழுதுறதில்ல. இனிமேல் ஒன்று ஒன்றா எடுத்து விடலாம். ஓகே, இந்த இடத்துல இப்படி இப்போதைக்கு இப்போ இப்போதைக்கு இந்த இடத்துல இப்படி வச்சுருக்கேன் அந்த மணி பிளான்ட்டை இந்த விளக்கு பக்கத்தில் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கட்டும்னு. ஸோ அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணும்போது நல்லா வச்சுக்கலாம். ஓகே, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மணி பிளான்ட்டை வேறு இடத்துல வைக்கலாம், மேலே வைக்கலாம். ஆயில் கேன்லாம் இருக்கலாம் அந்த சைடில்.